நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பாருங்க, யாருமே இந்த ராசியை பற்றி வெளிப்படையாக பேசவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறதையும், இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் உருவாகி இருக்கும் கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறத பாருங்க, மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குது. அந்த மாற்றம் எப்படிப்பட்டது அமைய போகுது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். கன்னிராசி அப்படின்னு சொன்னாலே ரொம்பவுமே அமைதியானவங்களா இருப்பீங்க. ஆனா புத்திசாலிகளா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நுணுக்கமா நல்லா தெளிவா கவனிச்சு அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடியே கணிக்கக்கூடிய இயல்பு கொண்டவங்க கன்னிராசி அன்பர்கள் நீங்க. பின்னாடி வர்றது முன்கூட்டியே உணர்ந்து செயல்படக்கூடிய தன்மை கன்னிராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான அடையாளம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க பாருங்களேன், அதிகமா பேசலாம் மாட்டீங்க, ஆனா செயல்ல காட்டுவீங்க. மற்றவங்க பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்க அப்படிங்கறது எல்லாமே உள்ள வாங்கி வச்சுக்கிட்டு அதுல நமக்கு எது தேவையோ அதை எடுத்துப்பீங்க, தேவையில்லாத விஷயத்த தவிர்த்துருவீங்க. அதே போல இந்த கடந்த காலத்துல ஏற்பட்டிருந்த கிரகநிலை சூழலால நிறைய இன்னல்களையும் கஷ்டத்தையும் தாண்டி வந்திருப்பீங்க. இப்ப பிறந்திருக்கக்கூடிய தை மாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்க்கலாம். கன்னி ராசியில உத்திரத்துல ரெண்டு மூணு நாலாம் பாதமும், அதுக்கப்புறம் அஸ்தம் சித்திரையில ஒன்று ரெண்டாம் பாதமும் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே கன்னி ராசியை கொண்டவங்க. அது மட்டும் இல்லாம உங்க ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தா புதன் பகவான். நீங்க புதன்கிழமையில நாராயண வழிபடுவதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நிச்சயமா பெறுவீங்க. ஏன்னா உங்க ராசிக்குரிய கடவுள் நாராயணன். புதன்கிழமையில வழிபாடு செய்வதால நீங்க மேன்மையை பெற முடியும். உங்களுக்கு நாராயணன் ரொம்பவும் பிடிச்ச கடவுள் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்க ஆழ் மனதுல ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை பாருங்க விரைவில் நடக்கும், நன்மை வெகு விரைவில் உங்களை வந்தடையும். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமா அமைஞ்சிருக்கு. நீங்க உங்களோட செயலை அமைதியா செய்யுங்க, நல்ல விஷயங்கள் ஒன்னொன்னா உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த அமைப்பால வேலை, பணம், உறவு இது எல்லாத்துலயும் என்ன மாதிரி நிலையை பெறுவீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல உங்களோட வாழ்க்கை இந்த மாதம் ஒரு வேற லெவலுக்கு போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க எடுக்கிற ஒரு முடிவால அந்த முடிவு என்ன அப்படிங்கிறதையும் நாம இப்ப பார்க்கலாம். அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க கடைசி வரைக்கும். உங்களுக்கான ஒரு அமைதியான வழியில நீங்க செய்யற புரட்சி உங்களோட வாழ்க்கையில நன்மையை கொடுக்கும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து உங்களோட சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில உங்க ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் இதன் மூலம் நீங்க பெற முடியும். ஏன் இதை அப்படி சொல்றேன்னா, நிறைய கன்னிராசி அன்பர்கள் பாருங்க, அவங்களோட ஜாதகத்தை இந்த மொபைல் நம்பருக்கு ஃபோன் பண்ணி வீட்டிலேருந்தே அவங்க ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு உயர்வை கண்டதா சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம். ஸோ பயன்படுத்திக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களோட சுய ஜாதக கணிப்பால நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கன்னிராசியில் இருக்கிற உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்குமே என்ன மாதிரியான சாதகமான பலன், என்ன பாதகமான பலன் இருக்கு அப்படிங்கிறது விரிவா தனித்தனியா பார்க்கலாம். அதுல வந்து இந்த கன்னி ராசியில இருக்கிற உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இதுல பாருங்க, ரெண்டு மூணு நாலாம் பாதம் இந்த கன்னி ராசியில இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பயுமே எல்லா விஷயத்திலையுமே கவனமா செயல்படுவீங்க. எதுலையும் கவனமா செயல்பட்டு நினைச்ச எல்லா விஷயத்தையுமே சாதிக்கக்கூடிய திறமையை கொண்டவங்க தான் நீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப தை மாதம் பிறந்திருக்கு இல்லையா, இந்த மாதம் ரொம்பவுமே அற்புதமான நல்ல மாதமா இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தா, இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் இருக்கு இல்லையா, அதுல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பாருங்க, உங்களோட எல்லா செயல்லையுமே நல்ல ஒரு வேகத்தை ஏற்படுத்துவார். மந்தமா இருந்த விஷயம் கூட இப்ப சுறுசுறுப்பா நடக்கும். உழைப்பு இதனால அதிகரிக்கும். இதன் காரணமா உங்களுக்கு வருமானம் நல்ல உயர்வு உயர்வுக்கு வரும். நிறைய வேலை இருக்கிறதுனால உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் சோர்வு வரும். கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்றது, இந்த ரெஸ்ட் எடுக்கிறதுலாம் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா பெருசாக பாதிப்பும் இருக்காது. எதையும் பிளான் பண்ணி பண்ணுங்களேன், நல்லது நிச்சயமா நடக்கும். அதே போல இந்த நேரத்துல கொஞ்சம் ஆயுள்காரகன், அது வந்து சனி பகவான், யோகக்காரகன் பார்த்தா ராகு, ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களை ஒரு அரண் போல பாதுகாக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த அமைப்பு வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் உடைச்செறிஞ்சு நீங்க ரொம்பவுமே தைரியமா உங்களோட செயல்களை ஈடுபடுங்க, நன்மையை நிச்சயமா பெறுவீங்க. அதே போல உடல்ல வரக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்களுமே விலகும், பெருசா பிரச்சனையை கொடுக்காது. கடந்த காலத்துல குடும்பத்துல இக்கட்டான சூழல், நிறைய பிரச்சனைகளை நீங்க கடந்து வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை எப்படா முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கும் மனசுல. குடும்பத்துல தோன்றின பிரச்சனை எல்லாமே இந்த மாசம் ஒரு முடிவுக்கு வந்துடும். விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. கொஞ்சம் கோபப்படுறத குறைச்சிக்கோங்க. நிதானமா பொறுமையா செயல்படுங்களேன், எல்லா வாய்ப்பும் உங்களுக்கு நல்ல வாய்ப்பா வந்து சேரும். வேலையில இருந்த நெருக்கடி கூட இதனால காணாமல் போகும். நீங்க எடுத்த வேலையை சரியா செஞ்சு முடிப்பீங்க. அதுவும் அடுத்த மாசம் ஏழாம் தேதி வரைக்குமே குடும்ப அதிபதி சுக்கிரன் ரொம்பவுமே சாதகமா இருக்கிறாரு. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வியாபாரமும் சரி தொழிலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க இப்ப பெறுவீங்க. கையில கொஞ்சம் பணப்புழக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள் ரெண்டு பேர்த்துக்குள்ளயுமே நல்ல ஒரு இணக்கமான நிலை வருது. உங்களோட பிள்ளையோட நலனில அக்கறை காட்டுங்க. பொன் பொருள் சேர்க்கை, புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட அமையும். மாதத்தோட பிற்பகுதியில நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் ஒண்ணு கையெழுத்தாகும் பாருங்க. உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அதாவது வியாபாரத்தை விரிவுபடுத்துறது, வியாபாரத்துல இன்னும் கிளைகளை உருவாக்குறது போன்ற நல்ல விஷயம்லாம் நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. இந்த மாசம் எல்லா நன்மைகளையும் கிடைக்க நீங்க சிதம்பரம் நடராஜரை வழிபடுவதால நன்மைகளை உண்டாக்க முடியும்.
அதுக்கப்புறம் அஸ்தம் நட்சத்திரக்காரங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த மன வலிமை, புத்தி சாதுரியம் இது ரெண்டுமே அதிகமா இருக்கும் இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு. உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய தை மாதம் அப்படிங்கிறது பாருங்க, சில யோகமான பலனை கொடுக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. அது எப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, இந்த தொழில்காரகன் பாருங்க சனி பகவான், அவரு ராகுவோட இணைஞ்சி சத்ருஜய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இதனால உங்களுக்கு வந்த நெருக்கடி, வரப்போற நெருக்கடி இது எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க கவனமா எல்லா விஷயத்தையும் செய்யுங்க, நன்மை கிடைக்கும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த உயர்வுமே இப்போ உண்டாகுது. உங்க மேலதிகாரோட ஆதரவு பக்கபலமா இருக்கு. தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்திருந்த சலுகை இப்ப கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே போல உங்களோட வேலை மீது ஒரு பயம் எப்பவுமே இருக்கும். அந்த பயம் இப்போ உங்களை விட்டு முழுமையா போக போகுது. திறமையா உங்களோட வேலையை செய்யுங்க, நன்மையை பெறுவீங்க. சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப நாளா செஞ்சுட்டு இருந்த முயற்சி இப்ப வெற்றி வாய்ப்பு தரும். தொழில் நிறுவனம் நடத்துறவங்களுக்கு உங்க பணியாளர் ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கிறவங்களுக்கு தடையெல்லாமே நீங்கும். எதிர்பார்த்த ஆர்டர் நல்லபடியா கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பண வருமானம் சீரா இருந்துகிட்டே இருக்கும். புதுசா வேலை தொடங்கணும் அப்படின்னு காத்திருக்கிறவங்களுக்கு கூட அதுக்கான வாய்ப்பு வந்து சேருது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதுதான். தொட்டது தொடங்கும், நினைச்சது நடக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தானா தேடி வரும். கடந்த காலத்தில் இருந்த பண நெருக்கடி, பண கஷ்டம் இது எல்லாமே மறையும். திறமை அதிகரிக்கும். உங்களை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட போறாங்க. புதிய இடம் வாங்குறது, விற்க முடியாம இருந்த விற்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயமும் நடக்கும். உங்க சொந்தக்காரங்க மத்தியில உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு, அந்தஸ்துமே உயரும். சொன்ன சொல்ல காப்பாத்துங்க, நல்லது. விரயஸ்தானத்துல கேதுவும் இருக்காரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் செவ்வாயோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாரு. அதனால வரவு செலவுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மற்றபடி எல்லாமே ரொம்பவுமே நல்லா இருக்குன்னு கூட சொல்லலாம். எல்லா வகையிலுமே நன்மை அதிகரிக்க நீங்க பரிகாரமா அர்த்தநாரீஸ்வரர் வழிபட்டு வருவதனால உங்களுக்கு வரக்கூடிய சங்கடம் எல்லாமே உங்களை விட்டு தானா விலகிடும். அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரக்காரங்க, இதுல பாருங்க ஒண்ணு ரெண்டாம் பாதம் இருக்கு. உங்களுக்கு எவ்வளோ கோபம் இருந்தாலுமே அதை உங்களுக்குள்ளேயே போட்டு வச்சுக்கிட்டு நிதானமா செயல்படுவீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு. தை மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு மூணுக்கும் எட்டுக்கும் உடைய செவ்வாய் தாங்க அஞ்சாம் இடத்துல இப்போ உச்சமா சஞ்சாரம் செய்யறாரு. இது வந்து சரியான அமைப்பே கிடையாது. நீங்க வந்து வேலையில கவனமா இல்லைன்னா பிரச்சனை வந்துடும். வேலையில கவனமா இருக்கிறது நல்லது. பெரும்பாலும் நீங்க இந்த காலகட்டத்துல மத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்காதீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்களா முன்னின்று செய்யறது நீங்க எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும். கவனமா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நேரத்துல சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் ராகு பகவானும் பெரிய பிரச்சனையை உண்டாக்க மாட்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனை வரும், கவனமா இருந்தா எல்லா விஷயத்திலையும் நீங்க முன்னேற்றத்தை பெறலாம். நோய் நொடி நீங்கும், வம்பு வழக்கு முடிவுக்கு வரும்.
வியாபாரத்தில் இருந்த போட்டியுமே விலகிடும். வருமானம் உயரணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் முயற்சிகளை செய்யணும். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு முன்னேற்றமான நேரம். அதிர்ஷ்டக்காரகனின் சஞ்சாரம் உங்களுக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரைக்குமே சாதகமா இருக்கு. அதனால பெருசா பிரச்சனை வராது. வரக்கூடிய பிரச்சனையுமே தைரியமா கையாளுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை, வாகன சேர்க்கை இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழலும் இருக்கு. புதிய முதலீடுல கூடுதலா கவனம் செலுத்துறது நல்லது. படிப்பு தான் உலகம் அப்படிங்கிறத மாணவர்கள் புரிஞ்சுக்கிட்டு முழு கவனம் எடுத்து படிக்கிறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க நீங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டா வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். எல்லா வகையிலுமே யோகம் பிறக்கும். சிறப்பான உயர்வு பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.